அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பன்னிரண்டாம் அதிபதி தசாபுத்தி யாருக்கெல்லாம் நடக்கிறதோ, அல்லது ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி யாருக்கெல்லாம் நடக்கிறதோ, இவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதற்கு சந்திரனும் பாதிக்கப்பட பாதிக்கப்படக்கூடாது. ராகுவும் பாதிக்கப்படாமல் இருந்து, சம்பந்தப்பட்ட ஒன்பதாம் அதிபதி அல்லது சம்பந்தப்பட்ட பன்னிரண்டாம் அதிபதி தசாபுத்தி காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் ஜாதகருக்கு தேடி வரும். அந்த காலகட்டத்தில் இவர்கள் வெளிநாட்டுக்கு முயற்சி செய்தால் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு விரைவாக ஏற்படும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். சிம்பிளா ஒரு ரெமடி சொல்றேன். யாராவது ஃபாரின் போக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, தடையா இருக்கு அப்படின்னா, நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறத YouTubeல பார்த்துட்டு வாங்க. அல்லது நேரடியா ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறத பார்க்க முடிஞ்சாலும் பார்க்கலாம். எந்த அளவுக்கு நீங்க ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறத பார்த்துக் கொண்டே வருகிறீர்களோ, அந்த வைப்ரேஷன் நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.